வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point zero. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, கிளாஸ் இன் பாரிஸில் வந்து நம்மளோட டபுள் டபிள்யூ வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து எதுக்கு வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எதுக்கு நம்மளுடைய டபுள் டபிள்யூ தரல அப்படிங்கிறக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய செத்ரோன்ஸுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள், சில ஃபியூட் அப்படிங்கிறது இன்னமும் டபுள் டபிள்யூல கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கு. ஆனாலும் நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து நம்முடைய சம்மர் ஸ்லாம் வந்து நம்முடைய செத்ரோன்ஸுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான அந்த ஒரு மேட்சை தான் வந்து சம்மர் ஸ்லாமில் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானை வந்து போட்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் அந்த மேட்சை வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து பண்ணாமல் விட்டுட்டாங்க. இப்போ வந்து நம்மளுடைய கிளாஸ் இன் பாரிஸில் வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய செத்ரோன்ஸுக்குமான அந்த ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்சை வந்து நம்மளோட டபுள் டபிள்யூ வந்து நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அதிகமாக எதிர்பார்த்தோம். ஆனால் நம்மளோட டபுள் டபிள்யூ வந்து அந்த ஒரு மேட்சை வந்து நடத்தாமல் கிளாஸ் இன் பாரிஸில் வந்து L A Knight versus Jey Uso versus C M Punk versus செத்ரோன்ஸுக்கான ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச், அதாவது இது வந்து ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்சாக வந்து நடக்க போகுது. அப்போ ரோமன் ரெயின்ஸ்க்கு வந்து மேட்ச் இல்லையா அப்படின்னு கேட்டால் எதுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ பண்ணாங்க? அப்போ வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து தரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்து இப்போ வந்து எழுந்திருக்கு. அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய செத்ரோன்ஸ் வந்து அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்சாக வந்து கிளாஸ் இன் பாரிஸில் வந்து டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. இதில் வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸ் தான் அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து அவரே ரீடைன் பண்ணுவார். ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து பிரான்சன் ரீடுக்கு வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து நம்மளோட டபுள் டபிள்யூ வந்து கிளாஸ் இன் பாரிஸில் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் அப்படிங்கிறதுக்கு இப்போ நம்முடைய ஜே ஊசோவை வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு கூஜாவாக வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் நம்முடைய ஜே ஊசோவை ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கலாம். அது ரோமன் ரெயின்ஸுக்கும் சரி, அதே மாதிரி எல்ஐ நைட்டுக்கும் சரி, நம்முடைய சிஎம் பங்குக்கும் சரி, இவங்க மூணு பேத்துக்குமே செத்ரோன்ஸோட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபியூட் இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் நம்முடைய செத்ரோன்ஸை வந்து அதாவது நம்முடைய ஜே ஊசோ வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்முடைய ஜே ஊசோ வந்து ஒரே ஒரு தாடி தான் வந்து கேட்டார். அதாவது எனக்கு வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேணும், அது ஒரு டைட்டில் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் உடனே நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து சரி அப்படிங்கிற மாதிரி அதாவது கிளாஸ் இன் பாரிஸில் வந்து அந்த ஒரு மேட்சையும் புக் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய செத்ரோன்ஸுக்கும் ஒரு தீர்க்க முடியாத கணக்கு இருக்குது. அதை எப்போ தான் நம்முடைய டபுள் டபிள்யூ தீர்ப்பாங்க, நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு எப்போ தான் சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தருவாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்குமே வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து சாம்பியன்ஷிப்புக்கான எந்த விதமான வாய்ப்புமே நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படி மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுது. அதாவது இப்போ வந்து கிளாஸ் இன் பாரிஸில் வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ தர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கிரவுன் ஜோவில் வந்து மேட்ச் தர்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் நம்முடைய சர்வீஸ் சீரிஸை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வார் கேமில் வந்து இருக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாச்சனால இந்த வருஷம் ஃபுல்லாகவே நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து சாம்பியன்ஷிப்புக்கான எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டியுமே நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து தர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து தான் நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கான சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அப்போ தான் தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கான எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டியுமே நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து தர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. அதுக்கான உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டால், நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து நாலு வருஷமாக வந்து சாம்பியனாக இருந்தார். அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு அப்படிங்கிற மாதிரி ஒரு லாங்கஸ்ட் ரெய்னிங் அந்த ஒரு ரெக்கார்டை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வச்சிருந்தாரு. அதுவே வந்து நம்முடைய டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸுக்கு வந்து பிடிக்கல. அதாவது ரோமன் ரெயின்ஸ் மட்டுமே சாம்பியனாக இருக்காரு, மற்ற ரெஸ்லருக்குலாம் சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை வந்து இன்ன வரைக்கும் நம்முடைய டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸ் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்போ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் அதாவது ரெசல்மேனியா ஃபா ஃபார்ட்டியில் வந்து அவரோட டைட்டில் வந்து தோத்துட்டு போனார். அதுக்கப்புறம் வந்து எந்த விதமான டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியுமே நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கிட்ட வந்து நம்ம டபிள்யூ டபிள்யூ கொடுக்கல. அதனால் வேணாம், இப்போதைக்கு வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட டபிள்யூ டபிள்யூ வந்து வச்சிருக்காங்கனால நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து தான் நம்முடைய டபிள்யூ டபிள்யூ வந்து சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தருவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுது. ஏன்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முழுக்க முழுக்க நம்முடைய ரோமன் ரெயின்ஸ்க்கு வந்து ஒரு சிங்கிள் மேட்ச் மட்டுமே தான் நம்முடைய டபிள்யூ டபிள்யூ வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஃபியூடெல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்முடைய டபிள்யூ டபிள்யூ வந்து இந்த ஒரு ஃபியூடெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்களே தவிர சாம்பியன்ஷிப்புக்கான எந்த ஒரு ஃபியூடுமே நம்முடைய டபிள்யூ டபிள்யூ கொடுக்க மாட்டாங்க. கிளாஸ் இன் பாரிஸில் வந்து நம்முடைய பிரான்சன் ரீடுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. அதுக்கப்புறம் பேட் பிளேட்ல வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வராரா வரலையா அப்படிங்கிறது தெரியல. அது இல்லாமல் க்ரௌன் ஜோலுக்கும் வராரா அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் இதுக்கப்புறம் வந்து சர்வீஸ் சீரிஸ் நடச்சா சர்வீஸ் சீரிஸ் வந்து ஒரு வார் கேம் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து விளையாட போறாரு அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி ஆயிடுச்சு. அதனால இந்த வருஷம் ஃபுல்லாகவே நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அவரோட கணக்கை நேர் பண்ணுவார், அதாவது தீர்க்க முடியாத கணக்குகள் எல்லாத்தையுமே தீர்த்துருவார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ராயல் ரம்பிள் கூட நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அதை வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. வின் பண்ணி நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து கோடி ரோட்ஸையோ இல்லை செத்ரோன்ஸையோ இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தரை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணி சேலஞ்ச் பண்ணுவார் அப்படி மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா அந்த ராயல் ரம்பிளை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வின் பண்ணிட்டாரு. வின் பண்ணாலும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ரெண்டு விதமான ஆப்ஷன் வந்து இருக்கு அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸை சேலஞ்ச் பண்ணுவாரா, இன்னொரு பக்கம் வந்து நம்முடைய செத்ரோன்ஸை சேலஞ்ச் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை வந்து அந்த ஏற்படும். அதாவது நம்மளோட துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்க நம்முடைய செத்ரோன்ஸை வந்து சேலஞ்ச் பண்ணி அவனோட டைட்டிலை வந்து நம்ம பறிக்கணுமா, இல்லை ரெசல்மேனியா ஃபார்ட்டியில் வந்து நம்மளோட லாங்கஸ்ட் ரெய்னிங் அப்படிங்கிற அந்த ஒரு ரெக்கார்டை வந்து வச்சிருந்தோம், அந்த ஒரு ரெக்கார்டை வந்து முறியடிச்சா நம்மளுடைய செத்ரோன்ஸ், அது நம்முடைய கோ கோடி ரோட்ஸ் அவனை வந்து நம்ம சேலஞ்ச் பண்ணுறா அப்படிங்கிறப்ப ரெண்டு விதமான அந்த இடத்துல வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ்க்கு வந்து ஆப்பர்ச்சு அதாவது ஒரு ஆப்ஷன் வந்து கிடைக்கும். அப்போ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து சூஸ் பண்ணுறது யாரா அப்படின்னா நம்முடைய செத்ரோன்ஸ் தான். செத்ரோன்ஸை சூஸ் பண்ணி நம்முடைய செத்ரோன்ஸுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து அகைன் அதாவது ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூவில் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அப்போ வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து நம்முடைய செத்ரோன்ஸே பீட் பண்ணி அந்த இடத்துல வந்து நியூ வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ராயல் ரம்பிள் நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வின் பண்ணலை அப்படிங்கிறப்பையும் அவருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து டபுள் டபிள்யூல வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒரு பக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணி நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கான அந்த ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அப்படி அந்த ராயல் ரம்பிளை வின் பண்ணலை அப்படிங்கிறப்பையும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுறதுனால தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்குமே வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு எந்த விதமான சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டியுமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் அந்த ஒரு மேட்ச்சில் கூட நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து இருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால தான் இப்போ வந்து நம்முடைய டபிள்யூ டபிள்யூ வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ செத்ரோன்ஸ்க்கு நடக்கிற அந்த ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து கிளாஸ் இன் பாரிஸ் நடக்கல, அதில் கூட நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட பேரை வந்து அதில் ஆட் பண்ணாமல் அதுக்கு ரோமன் ரெயின்ஸுக்கு பதிலாக வந்து நம்முடைய ஜே உசோட பேரை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த வருஷம் ஃபுல்லாக ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து சாம்பியன்ஷிப் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி யாருமே எதிர்பார்க்காதீங்க. அது இல்லாமல் சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி யாரும் எதிர்பார்க்காதீங்க. இது எதுவுமே இந்த வருஷம் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து கிடைக்காது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து தான் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ராயல் ரம்பிளையும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக இப்போ வந்து சொல்லப்படுது. கிளாஸ் அண்ட் பேரிஸில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வந்து அந்த வேர்ல்டு டைட்டிலுக்கான அந்த ஒரு மேட்ச்சில் வந்து எதுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறதுக்கான உண்மையான ரீசன் என்ன அப்படின்னா அது இதுதான் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுது. அதனால் யாருமே வந்து பேனிக் ஆக வேணாம். அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இல்லை, ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து அடுத்த வருஷத்துலேருந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து சாம்பியன்ஷிப்புக்கான எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அது இல்லாமல் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் எத்தனை பேர் வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து அகைன் திரும்பி வந்து சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ரோமன் ரெயின்ஸ் வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து திரும்பி வந்து சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கெத்தை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றேன். அது வந்து என்னோட ஒரு மிகப்பெரிய ஒரு விருப்பமாகவும் இருக்குது. அதாவது உங்களோட ஒரு ஒப்பீனியன் படி ரோமன் ரெயின்ஸ் வந்து திரும்பி வந்து டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் வின் பண்ணணுமா இல்லை சாம்பியன் வின் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா.